போட்டு கொடு.
அது
இல்லம்மா,
கை பத்திரம்டா
அது சும்மா நம்மள
ரொம்ப
டேய்.
ஏமாத்துறது.
போதுறா. ஆ, செல்லு பிடிச்சிருந்தாட வாழை பிடிச்சி கொண்ட.
இது இன்னும் உட்காந்துருக்கு, உட்காந்து
எனக்கு தெரியவே இல்லை. மஞ்சு சொல்லிக்கிட்டே இருக்கா.
நான் இங்க வந்து உட்காந்தோடனே
பார்த்தா திருப்பி வாழை கண்டுபிடிச்சிட்டாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் தட்டு நான் கொஞ்சம் தட்டு
ஏய் முரளி, டாக்டர் மட்டும் வச்சுதான் முரளி ஆந்திக்கிட்ட
ம்
பெருசாக இருந்ததுனாக்கா நேரம் பறந்து ஓடிடும்.
விரல துண்டாக்கி விட்டுரும். இங்க ஒரு பிடிச்சேனா வெளில இந்த சிந்தா சாக்கு இருப்பாரு, சணல் சாக்கு, அதை வச்சு மூடி வச்சு புடி, கையை துண்டாக்கி விட்டுரும்.
ம் ம் ஒரு குச்சி விடு,
ஆ
ஒரு குச்சி விடு.
ஏய்
அது என்னடா கண்ணு தெரியாது இப்ப.
குஞ்சு ஸ்தி
இரவெல்லாம் கண்ணு தெரியாது குஞ்சது.
ம் ஒரு காலை காணோம்,
இருக்க. ம் ம்
அதுல மாட்டிக்கிட்டு இருப்படா காலு.
கையில கடிச்சு விடுண்டா.
ஏய்
தலை கீழே இருக்கா? தலையை விட்டுறாத, அப்படியே பிடிச்சி கொண்டுக்கிட்டு போ. இந்த
ஏதாவது சாப்பிடுதாங்க, அதுக்கு ஊட்டி விடு.
இந்த இந்த சாக்குக்குள்ளே வச்சு அப்படியே மடிச்சு கொண்டுட்டு போ. கொண்டு போய் அங்கிட்டு
கையில பிடிச்சிட்டாங்களா? ஒண்ணுமே செய்யாம இருக்க.
அம்மா, அதுக்கு ஏதாவது தீனி விடுமா சாப்பிட. ஒன்றுமே இல்லைம்மா, பதற பதறா இருக்குமா. ஏ பாவம் பசியில் இருக்கு.
வீட்டுக்குள்ள
திங்குதா?
தண்ணி கொடுங்க,
ஆ
கொடு கொடு.
பா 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 வாழைப்பழம் கொடுப்பா.
ஒரு கூட கொடுங்களேன். தமிழ் ஒன்றும் இல்லை. நம்ம தலைவர் இருக்காம டேய் என்ன பட்னி போட்டுருக்கீங்க?
ஏய் அழகா இருக்கு.
எடு,
குஞ்சு
வாழைப்பழம் தரோம்மா. பா பா பா.
பறக்க பார்க்குது.
சரி வா வா. ஏ பிடிச்சிட போகுது நாய்.
இங்கிற வாய் நல்லது.
மணி எங்கோ
எப்படி பாக்குறது?
அடிச்சு போனேன்.
போ.
போ
எடுக்கிறியா?
சோகாமி.
லைவ்ல எடுத்தால் சூப்பராக இருக்கும். லைவ் இருக்கு வீடியோ.
இலே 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 இலே
இந்த வீட்டில் கிடக்கு பால் டப்பா டப்பாவாக ரெண்டு இதில் அதை கொண்டாந்து விட்டா கூட போதும்.
ஒரு தண்ணி தானப்பா கேட்டாங்க வைக்க போப்பா.
சாப்பிட்டு வந்து எடுங்க.
ஆ,
நான் வேர்க்குதே, சும்மா இங்கிட்டு வந்து படுப்போம், உட்கார்ந்துட்டு வருவோன்ட்டு வந்தேன் நான்.
எங்கேருந்து வந்துச்சு?
அங்கேயே உட்காந்துச்சு. நாங்கள் வந்து படியில உட்காந்தானே பார்த்தேன், என்னடா அந்த உட்காந்து என் கண்ணில் தெரிஞ்சிருச்சு. பாப்பா என்ன
கொஞ்சம் புட்டு அப்படி ஊற்றி.
அவ்வளோ பெருசா சின்ன சின்ன பிள்ளைடா.
சின்னோண்டு பப்பா.
பப்பா தான் அது. பசி மயக்கத்தில் இருக்கா இல்லை அது?
சின்னூண்டு.
ம்.
அதுக்கு தண்ணி கொடுங்க.
இல்லைன்னா கையை கொத்திட்டு ஓடிடும். தண்ணி நல்லா சாய்ச்சி காட்டு. குடிக்குது.
ப, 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 ப. ஓகே, போதுமா?